கொஞ்சம் திருப்பதியில் வந்து லேட் ஆகிடுச்சு தாமதமாக ஆரம்பிக்கிறேங்கன்னா முதல் எல்லோருக்கும் இங்கே வந்ததுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம் ஆனால் இரண்டு மூன்று விஷயத்தை உங்களிடம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் ஆனால் பின்னாடி கொஞ்சம் பேசாதீங்க நான் அமைதியாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்ம அனைவரும் தலைவர்கள் எல்லாம் என் கூட இருக்கிறாங்க குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா தர்மேந்திர பிரதான் அவர்கள் வாரணாசியில் காசி தமிழ் சங்கமம் அதனுடைய ஆரம்ப நாள் நிகழ்வில் பத்திரிகை நண்பர்கள்ட்ட சில கருத்துக்கள் சொன்னாங்க அதை வைத்து தமிழகத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அதையெல்லாம் உங்களிடம் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக தான் முக்கியமாக அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இன்னைக்கு தமிழகத்தில் நாம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய இதே நேரத்தில் இந்தி கூட்டணி ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க எதுக்குன்னா இந்தியை திணிக்கிறாங்க தமிழகத்திலே மத்திய அரசு இந்தியை திணிக்கிறாங்க அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்று ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க

அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி ரிப்போர்ட்டை கொடுக்கும் பொழுது அதில் எல்லோரும் கட்டாயமாக மூன்று மொழி படிக்கணும் ஒரு மொழி நம்முடைய தாய்மொழியாக இருக்கணும் இரண்டாவது ஆங்கிலமாக இருக்கணும் மூன்றாவது கட்டாய ஹிந்தியாக இருக்க வேண்டும் என்று அப்படி தான் முதல் இரண்டு முதல் இரண்டு லாங்குவேஜ் பாலிசி அப்படி தான் இருந்துச்சு அதை பிரதமர் அவர்கள் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அதை மாற்றி முதல் மொழியாக தாய்மொழியை படிக்கணும் இரண்டாவது மொழியாக ஆங்கில மொழியை படிக்கணும் மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் சொன்னாங்க அதான் அன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையா இருக்கு ஆனா இங்கே திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக ஆளுங்கட்சியில அமைச்சர்களா இருக்கிறவங்க இல்ல இந்திய திணிக்கிறாங்க மும்மொழி கொள்கை என்றால் ஹிந்தி இந்திய தவறான ஒரு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க நேற்று காணொலி மூலமாக நாங்கள் பேசியிருந்தோம் உங்களுக்கு அது கொடுத்தோம் ஒரு ஒரு கட்சி என்ன சொல்றாங்க நிலைப்பாடு என்ன இன்னைக்கு இன்னும் ஒரு படி முன்னாடி போய் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம் இன்னும் ஒரு படி முன்னாடி போறோம் தமிழகத்தை பொறுத்தவரை தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமா இருக்கிறாங்க அவங்களுடைய கல்வி குறிப்பு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அசம்பிளியில் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ல இருந்து எடுக்கப்பட்ட குறிப்பில் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியிலும் ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளியிலும் படிக்கிறாங்க தனியார் பள்ளி மாணவர்கள் அதிகம் அதுல சிபிஎஸ்இ படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் ஹிந்தி படிக்கிறாங்க மெட்ரிகுலேஷன்ல படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நம்மகிட்ட தவறான ஒரு எண்ணம் இருக்குது தமிழ்நாட்டில் நம்ம மெட்ரிகுலேஷன் படிக்கிறோம் அப்படின்னா அதிலும் தமிழில் தான் படிக்கிறோம் அப்படின்னு தமிழகத்தை பொறுத்தவரை யாராவது மெட்ரிகுலேஷன் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கேயுமே தமிழ் மொழி என்பது கட்டாயமாக இல்லை தமிழக மெட்ரிகுலேஷனை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷனல் லாங்குவேஜ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு இருக்குது அரபிக் இருக்குது மலையாளம் இருக்குது கன்னடா இருக்குது ஹிந்தி இருக்குது குஜராத்தி இருக்குது சான்ஸ்கிரிட் இருக்குது ஃப்ரெஞ்சு இருக்குது உருது இருக்குது அதாவது ஆங்கில மொழி மொழியில் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கக்கூடியவங்களுக்கே இது போன்ற பல ஆப்ஷன்ஸ் அங்கே இருக்கு அப்படி இருக்கும் பொழுது ஐம்பத்தி ஆறு லட்சம் குழந்தைகள் அவங்க வேற ஒரு ஸ்ட்ரீமில் போயிட்டு இருக்கிறாங்க ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்களை மட்டும் கட்டாயப்படுத்தி இல்லை நீ வந்து இரண்டு மொழியில் மட்டும்தான் படிக்கணும் ஆங்கிலமும் தமிழும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு ஆண்டுமே அரசு பள்ளியிலிருந்து தனியார் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அதிகமாகிறாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிரைவேட் ஸ்கூல் மார்க்கெட் முப்பதாயிரம் கோடி ரூபா மார்க்கெட்டுங்க நீங்கள் கணக்கு போட்டால் தெரியும் ஐம்பத்தி ஆறு லட்சம் குழந்தைகள் ஒருத்தருக்கு ஒரு ஃபீஸ் போட்டு வேன் ஃபீஸ் அந்த மார்க்கெட்டை ஃபுல்லாக பாருங்க ஏன்னா இல்லாட்டி இன்னைக்கு திமுக காரர் தான் தனியார் பள்ளி கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கார் முதல்ல பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார் அண்ணன் பிடி டி அரசுக்குமார் அவர்கள் அவர் அறுபத்தி எட்டு லட்சம் கணக்கு சொல்கிறார் நான் தமிழ்நாட்டு அரசனுடைய அரசு குறிப்பின்படி ஐம்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறேன் அண்ணன் அரசுக்குமார் அவர்கள் ஒரு விழாவில் இல்லை இல்லை அறுபத்தி எட்டு லட்சம் பேர் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க அவருக போய் கேளுங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய் பள்ளியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசு பள்ளியில இருமொழி கொள்கையை நான் கேட்க வேண்டியது முதல் கேள்வி இன்னைக்கு நிறைய தலைவர்கள் பேசுறாங்க நேற்று சில தலைவர்களை பத்தி சொன்னேன் அண்ணன் சீமான் அவர்களை பத்தி சொன்னேன் இன்னைக்கு அவங்க சில பதில் சொல்லியிருந்தாங்க நான் சீமான் அவர்களை பற்றி சொன்னது அவர் தேர்தல் வாக்குறுதியில் அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறுல சொன்னது மொழிக் இத்தனைக்கு தமிழ் தேசியம் தமிழ் வந்து பயிற்று மொழியா இருக்கணும் கொடுக்கணும் ஆங்கிலம் வந்து கட்டாய மொழியா இருக்கணும் விருப்ப மொழி அதாவது ஒரே ஒரு சப்ஜெக்ட் அது ஹிந்தி உட்பட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழி இல்ல ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியதே அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு அவருடைய தேர்தல் வாக்கு இன்னைக்கு சொல்றாரு நான் தான் எழுதுனேன் மாதிரி இல்லையா அப்படி அவருடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி பதினாறுல சீமான் அவர்கள் சொல்லி கொள்கை அதே தான் பயிற்று மொழி ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயம் தமிழ் இன்னைக்கு பயிற்று மொழி தமிழகம் ஆங்கிலத்தில் இருக்கு சிபிஎஸ்இ எந்த போர்டா இருந்தாலும் தமிழ் மொழியில பயிற்று மொழிங்கிறோம் ஆங்கிலம் என்பது கட்டாய பாட அதே போல ஒரு விருப்ப மொழி ஒரே ஒரு பேப்பர் அது மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஹிந்தியோ உருதோ சமஸ்கிருதமோ பிரெஞ்சோ ஒரே ஒரு லாங்குவேஜ் ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் தான் நாம் இன்றைக்கி இந்த மும்மொழி கொள்கையில் மூன்றாவது மொழி என்பது ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் இது அண்ணன் சீமான் அவர்களுக்கு அடுத்து ஐயா விஜய் அவர்களுக்கு வர்றேன் இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்சி பள்ளி நடத்துகிறாங்க பதூரில் அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துகிறாங்க சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற பேரை பாருங்க நான் கொஞ்சம் சி ஜோசப் என்கின்றவர் யாரு அவர் புதுசாக மேல இருந்து வந்தாரா அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார் அந்த அறக்கட்டளை யாருடைய பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகர் அவருடைய பேரில் எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய பேரில் அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு இந்த டாக்குமெண்ட்ல எஸ்ஏ ஏ சந்திரசேகர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி அந்த ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்யாசிரம் என்ன அர்த்தத்தில் சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துகிற பள்ளி சிபிஎஸ்சி அவங்க நடத்துகிற பள்ளியில் ஹிந்தி இருக்கு அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்தில் வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்தில் சொல்றாங்க அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும் அண்ணன் சீமான அவர்களாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் மொழியாக இருக்கட்டும் ஏன் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னொன்னு பாருங்க இன்னைக்கு நான் சன்சைன் மெட்ரிகுலேஷன் போக விரும்பலீங்க முதலமைச்சருடைய குடும்பத்தில் நடத்துறாங்க ஹிந்தி இருக்கு அதெல்லாம் விடுங்க இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேலே போறேன் சென்னை பப்ளிக் ஸ்கூல் கலாநிதி வீராச்சாமி அவர்களுடைய எம்பி அவருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா இது வந்து ஸ்டேட் போர்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆங்கில பள்ளி இங்கிலீஷ் இஸ் தாட் அஸ் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் செகண்ட் லாங்குவேஜ நீங்க தமிழ் ஹிந்தி பிரெஞ்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம் இங்க பாருங்க இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தமிழ் கம்பல்சரி கிடையாது நான் சிபிஎஸ்இ பத்தி பேசலீங்க மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது நீங்க தமிழும் படிக்கலாம் ஹிந்தியும் படிக்கலாம் பிரெஞ்சும் படிக்கலாம் இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நிலைமை என்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க இல்ல இல்ல அண்ணாமலை சொன்ன தரவுக்கு எங்கிட்ட ப்ரூஃப் இல்லை வெக்க கேடு நாங்க சொல்றோம் முப்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை படிக்கிறாங்க மூன்று மொழியில முப்பது லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும் இவ்வளவு டேட்டா இருக்கு எம்இ சாஃப்ட்வேர் கையில் இருக்கு டேட் அடுத்து என்ன சொல்லணும் பத்திரிகை நண்பர்கள்ட்ட முப்பது லட்சம் படிக்கிறாங்களா இருபத்தஞ்சு லட்சம் படிக்கிறாங்களா நாற்பது லட்சம் படிக்கிறாங்களா அவங்க டேட்டா இருக்கு தமிழ்நாட்டினுடைய எல்லா பள்ளியினுடைய டேட்டா இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க இல்ல இல்ல அவர் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லை சரி நான் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லைன்னா நீங்க ப்ரூஃப் கொடுங்க நீங்க பத்து லட்சம் சொல்றீங்களா ப்ரூஃப் கொடுங்க இருபது லட்சம் ஒரு தமிழ்நாடு அரசு இவ்வளவு பெரிய ஒரு அரசு இத்தனை ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க உங்க கிட்ட முப்பது லட்சம் பேரா இருபது லட்சம் பேரா மும்மொழி கொள்கையில் இருக்காங்க நீங்க மழுப்புறீங்கன்னா முப்பது லட்சத்திற்கு மேல் தமிழ்நாட்டுல மூன்று மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள் முப்பது லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கான் நான் குறைவாகத்தான் முப்பது லட்சம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினேன் தனியார் பள்ளியில படிக்கிறவங்க ஐம்பத்தி ஆறு லட்சம் என்று குறைவாக பயன்படுத்தினேன் பிடி அரசு குமார் தனியார் பள்ளி கூட்டமைப்பினுடைய தலைவர் அறுபத்தி எட்டு லட்சம்ங்கிற புள்ளியோரம் கொடுக்கிறார் அவர் அறுபத்தெட்டு லட்சங்கிறார் நான் அறுபத்தெட்டு லட்சம் கூட சொன்னீங்க அம்பத்தாறு லட்சங்க முப்பது லட்சம் பேர் மூன்று மொழிங்கிற அதனால் தமிழ்நாடு அரசு வெள்ளரிக்கை கொடுக்கட்டும் எத்தனை பேர் மூன்று மொழி தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட குடும்பத்திற்கு ஒரு நியாயம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய சொந்தங்களுக்கு ஒரு நியாயம் என்பதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க வீண் ஆர்ப்பாட்டம் எதுக்கு பண்றீங்க மக்களுக்கு உபத்திரம் கொடுப்பதற்காக இந்தி கூட்டணி எதுக்காக கூட்டம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க நீங்க பள்ளி நடத்துறீங்க தமிழ்நாட்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேயே தமிழ் கம்பல்சரி இல்ல முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்க நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது ஹிந்தி வேண்டாம் என்று முடி